மச்சான், ஒரு முக்கியமான விஷயம்டா. சொல்லு மச்சான். இங்க பாரு, சரவணங்கிற பையன் உனக்கு தெரியும்ல? சரவணனா? அது யாரு? ஓ, சரவணன் பத்தி உனக்கிட்ட இது வரைக்கும் நான் சொன்னது இல்லைல்ல மச்சான். சரவணன் வேற யாரும் இல்ல, அஞ்சுக்கு அப்பா பார்த்த மாப்பிள்ளடா. அந்த பையனுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆகி அன்னைக்கே அந்த பொண்ணு ஓடிட்டாங்களாம். அதனால அந்த பையனுக்கு வேற எந்த இடத்துலையுமே இந்த உண்மையை சொன்னப்ப யாருமே பொண்ணு தரமாட்டேன்ட்டாங்களாம். அதனால புரோக்கர் கருப்பையான இருக்கார்ல, அவர் தான் நம்ம அஞ்சுக்கு முடிச்சு வைக்கலாம் அப்பா சொல்லியிருப்பார் போல கருப்பையானங்கிட்ட, இது மாதிரி ஆள் கூட்டிட்டு வா இருந்தா மாப்பிள்ள அப்படின்னு கூட்டிட்டு வந்திருந்தாரு. அதான் அந்த விஷயத்த கேட்டுட்டு சரவணான தம்பியும் நான் நல்லா பாத்துக்கிறேன் உங்க பொண்ணை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாப்ல. அதான் மச்சான். ஆனா அஞ்சு முடியவே முடியாதுன்னு சொல்லிருச்சுடா. அது எப்படிடா இப்ப நாமளா இருந்தாலும் டக்குன்னு மறந்துட்டு அடுத்த இதுல போக முடியுமா? நினைச்சு பாரு, எப்படி அந்த ஃபர்ஸ்ட் வாழ்க்கையை மறக்க முடியும்? முடியாது மச்சான். அஞ்சு பிள்ளை அந்த விக்கி மேல ரொம்ப பாசத்தை கட்டிருச்சு. அந்த பாசத்தை அதால மறக்க முடியல மச்சான். அதுதான் அது யோசிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அது யாரா இருந்தாலும் அது அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது மச்சான். அதுதான் அஞ்சுவும் பண்ணுது. நீங்க ஃபோர்ஸ் பண்ணாதீங்கடா அந்த பிள்ளைய. இல்லை மச்சான், இது முடிஞ்சு பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபோர்ஸ்லாம் பண்ணலை. சரவணன் தான் அவங்க ஆஃபீஸில் வேலை கேட்டு அஞ்சுக்கும் கேட்டிருக்காரு போல. அஞ்சு இன்னைக்கு போயிருக்கா. சரி வீட்டில் இருந்தால் கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்கே, ஆஃபீஸ் போயிட்டு வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி போயிருக்காடா. பார்த்தா அங்கே போனால் அந்த விக்கி எப்படியோ ஃபாலோ பண்ணி வந்துட்டானா. என்ன மச்சான் சொல்கிற? ஃபாலோ பண்ணி வந்துட்டானா? ஏண்டா வாழவே விட மாட்டானா? பாவண்டா அந்த பிள்ளை. அதான்டா வீட்டில் வந்து சொல்லிட்டு ஒரே அழுக, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நானும் பஸ் ஸ்டாப்பில் பார்த்துட்டேன், சரவணனையும் அஞ்சுவையும் பார்த்தேன். ரெண்டு பேரும் பேசிட்டு தான் நின்னாங்க. அதுவும் சரவணன், டேய் ஆமாடா நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன் சொல்லவும் தான் அவன் கோபத்தில் விருன்னு போனானா. இல்லைன்னா அஞ்சு எப்படியாவது கூட்டிகிட்டு போகிற ஐடியாலே இருந்திருக்கான்டா. ஐயோ, நல்ல வேளை சரவணன் காப்பாத்திட்டானோ. ஆமாம், சரவணன் சொன்னதுனால மட்டும்தான் அவன் விட்டுட்டு போயிருக்கான். அதனால எனக்கே தோணுச்சு மச்சான் பஸ் ஸ்டாப்ல அப்படி சொல்லும்போது, ஏன் நம்ம அந்த சரவணனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சா என்ன அப்படின்னு தோணுச்சு. கரெக்டு தான் மச்சான். அதுக்கு அஞ்சு ஒத்துக்கணுமே. அஞ்சு ஒத்துக்கிட்டாடா. அப்பா அஞ்சு கிட்ட ஒரே அழுக, என்னம்மா நீ ஒத்துக்க மாட்டேங்கிற, அப்பா எப்படி செத்தா கூட உன் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு, நிம்மதி இருக்காது எனக்கு, மோச்சம் அடையாது என்னோட ஆத்மா, அப்படி இப்படின்னு அப்பா ரொம்ப அழுகவும் அஞ்சு சரிங்கப்பா உங்களுக்காக நான் ஒத்துக்கிறேன், சரவணனே எனக்கு பிடிச்சிதான்ப்பா இருக்கு, நல்ல பையனாக தான் இருக்காரு, ஆனால் எனக்கு பழசுலேருந்து மீண்டு வர முடியல, அதான்ப்பா நான் போக போக என்னை மாற்றிக்கிறேன்ப்பான்னு அவளாவே சொல்லிட்டாடா. சரவணன்னு கரெக்டாக நேரத்துக்கு வீட்டுக்கு வர, அவளோட ஃபைல் கொடுக்க, அதுக்கப்புறம் எல்லாரும் பேசி ஒரு முடிவு பண்ணியாச்சுடா. ஆனால் ஒன்றுடா, சரவண பயப்படுறது என்னன்னா, பின்னாடி இந்த விக்கி ஆஹ், ஏதாவது லைஃப்ல ப்ராப்ளம் பண்ணுவானான்னு தாண்டா சரவண பயப்படுறாரு. ஓ அப்படிங்கிற? ஆமா, அதுக்காக மட்டும்தான் இப்போ சரவண பயப்படுறதுக்கு காரணம். இல்லைனா கூட சரவணன் பயப்பட மாட்டாரு. உண்மைதான் மச்சான்.
இவன் சரியான ஆளு. இ- கல்யாணம் ஆன சத்யாவையே எவ்வளோ டார்ச்சர் பண்ணா, எப்படி எப்படிலாம் மாற்றி அவளை கூட்டிட்டு போய், நல்ல வேளை ஒரு சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடந்ததுனால தான் இவ்வளோ ப்ராப்ளம் வந்தது. நான் சால்வ் ஆனதுக்கு காரணம். ஆனால் இப்போ வி விக்கி எப்படி அஞ்சு சும்மா விடுவான்? அப்படியே கல்யாணம் ஆனாலும் பாவம் சரவணன் ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில் அடிபட்டிருக்காரு. இப்போ திரும்பியும் அடி, அதனால பயப்பட தாண்டா செய்வார் யாராக இருந்தாலும். அதான் மச்சான் சொல்லியிருக்கோம், எப்படியாவது டிவோர்ஸ் வாங்கி தரணும், நீங்கள் ஃபர்ஸ்ட் கல்யாணத்தை முடிங்க, நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்ம ஊர்லேயே அவங்கள வைக்க வேணாம்டா, ஏதோ வெளிநாடோ வெளியூரோ அனுப்பி விட்டான்னு வையேன், அவங்க அங்கே போய் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும் சேஃபாக, நம்ம அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துட்டு என்னன்னு முடிவு பண்ணிக்கலாம்னு நான் நினைக்கிறேன் மச்சான். நீ என்ன சொல்கிற? என்ன இருந்தாலும் உன்கிட்ட ஒரு ஐடியா கேட்கணும்ல, எனக்கு இருக்கிறது நீ ஒரு ஆள் தானே மச்சான், வேற யாரும் இருக்கா? ஓகே தான்டா, நீ கேட்குறதெல்லாம் ஓகே தான், நீ சொல்கிற விஷயமும் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு தான்டா பண்ணணும். பார்ப்போம், நீ சொல்கிறபடி பண்ணி வெளியூருக்கு கூட அனு- வெளிநாட்டுக்கு கூட அனுப்பிச்சி விட்டுறலாம் தான். ஆனால் அஞ்சு சின்ன வயசில் வாழ வேண்டிய பொண்ணு, அவளை பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கு மச்சான். வீட்டில் எனி டைம் சோகமாகவே இருப்பா, அழுத மணியமாக இருப்பா. அதனால ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக இருக்கு. அதனால முடிச்சு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேனா. ம் கரெக்டு மச்சான். எப்போ இந்த மாதத்துலேயே நல்ல தேதியாக முகூர்த்த நாளாக பார்த்து அஞ்சுக்கும் அந்த சரவணனுக்கு கல்யாணம் பண்ணிடணும். அந்த சரவணன் ஃபோட்டோ இருந்தா காமி. இல்லை மச்சான், சரவணன் ஃபோட்டோ என்கிட்ட கிடையாது. என்னடா சொல்ற, உன்கிட்ட இல்லையா? ஆமா என்கிட்ட இல்லை. ஐய, அப்புறம் பார்க்கலான்னு நினைச்சேன். ஃபோன் நம்பர் இல்லையா? ஃபோன் நம்பரும் வாங்கல நான். அஞ்சு கிட்ட இருந்தாலும் இருக்கலாம், இல்லை அப்பாட்ட இருக்கும், இல்லைன்னா கற்பான கேட்டால் கற்பான தருவார். ஓ, சரவணனை பார்த்து பேசுவோம். சரவணன் சொல்றாரு, அவன் என்ன பெரியவனா, என்னை விட அவன் என்ன இவனா, அவனை நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்கல்ல அஞ்சு, எனக்கு அது போதும் அப்படி இப்படின்னு சரவணன் கொஞ்சம் தைரியமாக தான் பேசுறாரு. நமக்கு தான் உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயம். இருறா, சரவணனே தைரியமா பேசும்போது அப்புறம் என்ன உனக்கு என்ன பயம், பார்த்துக்கலாம் எதுவா இருந்தாலும் அப்படிதான் நானும் சொல்லி விட்டுட்டேன். சரி மச்சான், அது சொல்லதான் கூப்பிட்டியா? ஆமாடா. அப்புறம் எங்க உன் பொண்ணு பொண்ணுங்களெல்லாம் காணோம்? ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள தாண்டா விளையாடிட்டு இருந்துச்சுங்க. அட ஏன்டா கேக்குற, எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேருக்கும் ஃபைட்டு தான் வந்துட்டு இருக்கு. அப்படியா சொல்ற? அட ஆமா, இந்த வயசுலயே சண்டையா ரெண்டு பேரும். சரி மச்சான் கிளம்புறேன். ம் ஓகேடா, சாப்பிட்டு போலாம்டா. பரவாயில்ல மச்சான், சாப்பாட்டுக்கு என்ன, பாய். ஆ ஓகேடா.
அம்மு, உங்க அம்மாவை தெரியாடா?
இல்ல அப்பத்தா, அம்மா வேலைக்கு போயிட்டு மெதுவா வரட்டும். அதான் நீங்க இருக்கீங்கல்ல அப்பத்தா, அப்புறம் எதுக்கு அம்மாவை நான் தேட மாட்டேன்.
சமத்து பிள்ளை என்ன அழகா பேசுது. சரிடா தங்கம், அப்பத்தக்கிட்ட எப்பவுமே இருந்துக்குவியா? அழாம இருந்துப்பியா?
ஆ, அழாம இருந்துட்டேன் அப்பத்தா, அழுகலாம் மாட்டேன்.
அடடே அப்படியே தங்க. ஆ சரிடா சரிடா, அழாம இருந்துக்கணும். அம்மா டெய்லிக்கும் வேலைக்கு போயிடும், அப்போ தர தான் இனி இருக்கணும். அதனால எப்பவுமே அழாம இருந்துக்கணும். என்னடா?
ஆ சரி அப்பத்தா, அழுகவே மாட்டேன்.
<laughs> தம்பியை பாத்தியா?
நான் போய் பார்த்தேன், தூங்கிட்டு இருக்கேன்.
அட தூங்கிட்டு இருக்காரா? அது தூங்கு முஞ்சிப்பில. நீ நல்ல குட் கேர்ள். என்னம்மா?
ஆமா அப்பதான்.
சோனி. அட செல்வி வாமா. என்னம்மா நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். வா வா உட்காரு உட்காரு. ஏத்தி மருமூளை எப்போ வந்தாவ? ஏதோ சண்டை போட்டு போயிட்டாவன்னு கேள்விப்பட்டேன். ஆமா ஆமா, உட்காருமா பேசலாம். ஆ சரிங்கம்மா. அம்மு நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கியா மச்சின்னு சொல்லுடா.
நல்லா இருக்கேன் அம்மாச்சி.
சமத்து குட்டி என்னம்மா பேசுது? சோனி உன் மாவா எங்க?
மா மா வரேன்னு சொல்லல, வரணுண்டின்னு. ஆனா வரேண்டின்னு சொல்லவே இல்லை பாத்தியா? அவன் தூங்கிட்டு இருக்காமா.
கிளம்புனே. சரி என்னத்த சொல்லணும், நம்ம வாட்டுக்கு பொசுக்குன்னு போய் நிற்போம், பிள்ளை வீட்டில் தானே இருப்பா அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டேன். அப்புறம் மருமோ பேத்திலாம் எப்போ வந்தாம்மா? அவங்க நேற்று தாம்மா வந்தாவ. மருமோ வேலைக்கு போகிறா, அதான் பிள்ளைய என்கிட்ட விட்டுட்டு வேலைக்கு போகிறா. அடடே, யார் இந்த சீலாவா? ஆமாம் சீலா தான். சீலா மக தான் இது, தெரியுதுல? என் அம்மும் தெரியாது எனக்கு, எனக்கு நல்லா தெரியும். அப்புறம் எங்கே சமந்தியை காணோம், நல்லா இருக்காரா? ஆ நல்லா இருக்காரு. என்னத்த மக வாழ்க்கையை நினச்சி நினச்சி ஆள் உருகி உக்கி போயிட்டா இருப்பா. இருக்காத பின்ன, வயசு வாழ வேண்டிய புள்ள இப்படி வந்து இருந்தா நல்லாவா இருக்கும்? ஆமாம் செல்வி, அஞ்சுவன் நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது செல்வி. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்ப்போம், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன்னு தான் நானும் நினச்சிட்டு இருக்கிறோம். நடக்குதான்னு பார்ப்போம். வாமா சீலா, நல்லா இருக்கியா? வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்போதாம்மா சீலா வந்தேன், நல்லா இருக்கேன். இப்போதான் உன் மக கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, வேலை கிளம்பிட்டா. உன் மக உன்னை விட்டுட்டு இருப்பாளா? ஆமாம், மாதம் உனக்கு எம்பிடி சம்பளம்? எனக்கா இருபதாயிரம். அட பரவாயில்லையே, இருபதாயிரமாம்மா. இந்த சோனி அப்படி தான் படிச்சுட்டு சும்மாவே வீட்டில் இருக்கா. இது மாதிரி பிள்ளைய விட்டுட்டு போனால் கூட அவள் பாட்டுக்கு வேலைக்கு போவாதான். அருண் தம்பிகிட்ட சொல்லி பார்க்கணும்.
ஆ ஏன் தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க?
அத்தை ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. அம்மு அழுதாளா? அம்மு அழுதியா அப்பத்தட்ட?
இல்லம்மா, அப்பத்தாட்ட அழகா இருந்தேன்.
அழுதாளா அத்தை அம்மு? இல்லைம்மா, அவ சமத்து பிள்ளையா என்கிட்ட அழகா உட்காந்துருந்தா. அவ எங்கே அழுதா? நல்ல பிள்ளைம்மா அவ. அதான் அவ யார்கிட்ட இருந்தாலும் அழகா இருந்து பார்த்த. சரி சரி அத்தை, ரொம்ப தலைவலிக்குது, எனக்காக ஒரு டீ மட்டும் போட்டு கொண்டு வர்றீங்களா? டீயா? ஆ இந்த போடலாம்மா. ஆ சரி தே. அம்மு அம்மாட்ட வரியாடா? இப்போ தானே வேலைக்கு போயிட்டு வந்திருக்க, கொஞ்சம் போயிட்டு ரெஸ்ட் எடு. இந்த டீ போட்டு வாரேன். என்ன அப்புறமா அம்மு வருவா. அம்மா அவ பாட்டுக்கு தானே செவனேன்னு இருக்கா. ஓ ஆமாத்த, ஆஃபீஸில் ஒர்க் ப்ரெஷர் நிறைய பார்த்துக்கோங்க. அதனால கொஞ்சம் நேரம் நான் தூங்கி எழுந்திருக்கிறேன். அப்போ தான் எனக்கு மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். போயிட்டு ஃப்ரெஷ் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் பேசுனத்த. சரிங்க அத்தை. அம்மு அப்போ தாட்ட இரு என்ன, அப்புறம் அம்மாட்ட வர்றதுனாலும் வா சரியா? ஆ சரிங்க அத்தை, டீ மட்டும் கொண்டு போட்டு கொண்டு வந்துருங்க. ஆ சரிம்மா ஷீலா, நீ போ. ஏம்மா சோனி.
ஆ.
ஏன் அப்பதான்?
சும்மாதான். ஏம்மா சோனி.
ஆ சொல்லுங்க அத்தை.
ஒன்றும் இல்லை, ஷீலா வேலைக்கு போயிட்டு வந்திருக்கா. அவளை அவளுக்கு என்னமோ போல இருக்கும் இல்லையா, அங்கே வேலை என்ன கஷ்டமோ என்னமோ தெரியல. அதனால கொஞ்சம் நீ என்ன செய்யற தெரியுமா, டீ போட்டு அவளுக்கு கொஞ்சம் கூடேன். பாவம் இல்லை, வேலை போயிட்டு வந்திருக்கா பிள்ளை. போம்மா, நான் அம்மா வந்திருக்கல, அம்மா கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இப்படியே உட்காந்துருக்கேன், நீ போ, போயிட்டு வா, போட்டு கொண்டே கொடுத்துட்டு வா போ. ஆ, அப்புறம் செல்வி வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சத்யா வந்தாலா? சத்யா ரெண்டு பிள்ளை எப்படிமா இருக்குதுவா? அவன் எங்கம்மா வந்தா? சுவாணி வந்தப்போ தான் ஒரு நாள் என் பிறந்த நாளுன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்தாளுங்க. அப்போ வந்தது தான். அதுக்கு பிறகு அவள் ஒரு நாளும் வரலம்மா. வந்தாதான் அவ சொல்லுவனே. ஏம்மா மூஞ்சி சோந்தாப்புல இருக்கு, என்னம்மா உனக்கு தலைவலியா? சோனி என்னம்மா சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன நின்றுட்டே இருக்க? போ, அம்மாக்கும் சேர்த்து டீ போட்டு எடுத்துட்டு வா. அம்மாவுக்கும் ஏதோ தலைவலி போல, ஆளு என்னமோ போல இருக்கு. ஆ சரி. சோனி குழந்தை அழுகும் போல, உள்ள போடி நீ. அவன் சும்மாதாம்மா அழுவான். அவன் சும்மா ரெண்டு சத்த சத்தம் போடுவாம்மா, அப்புறம் அவன் பாட்டுக்கு அமைதியாக படுத்திருப்பான். அவன் எதுவும் சேட்டை பண்ண மாட்டான். சோனி நீ போய் டீ போடு, ஷீலா பாவம் கேட்டுட்டு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, தலைவலின்னு வேற சொன்னான். நீ போம்மா, தம்பி அழமாட்டான். திரும்பி அழறான். போய் பிள்ளைய பாரு சோனி, அழுதுகிட்டே இருக்கான் விடாம. நீ என்ன எனக்குன்னா நீங்க நிக்கிற? செல்வி அழுக மாட்டான் செல்வி, அப்படிதான் சும்மா சும்மா கத்துவான், அப்புறம் அழாம இருப்பாமா. இருந்தாலும் அறிவு இருக்கா இல்லையா? நீ பிள்ளைய பாத்துக்கிற லட்சணம் இதுதானா? ஏண்டி எவ்வளோ நேரம் அழு அழுன்னு அழுது கத்திட்டு கிடக்கு, எனக்குன்னா நீங்க நிக்கிற நின்னுக்கிட்டு இருக்க? ஓடி பாக்குறியா என்ன? போடி போனே, நிக்காத போ. ஏ ஏன் கத்துற செல்வி? இந்த தான் நான் போய் பார்க்குறேன், அவ டீ போடட்டும். சோனி நீ போய் போட்டுட்டு வா, எனக்கு சேர்த்து கூட போட்டுட்டு வா, பிள்ளைய நான் போய் தூக்கிட்டு வரேன். நீங்க பேசாம இருங்க. பிள்ளைய பெத்தவ என்ன அப்படி அமைதியா நிக்கிறான்னு கேட்டேன். ஏண்டி எவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு கத்திட்டு இருக்கேன், போய் பார்க்க மாட்டேன்? எவ்வளோ ரெண்டு விட்டு சொல்றது? ஆ டீ போடுறதா ரொம்ப முக்கியமா? இல்லை ரொம்ப முக்கியமான்னு கேட்டேன். எனக்கெல்லாம் ஒன்றும் டீ தேவையில்ல, டீ வேணாம் ஒன்றும் வேணாம், முதல்ல பிள்ளைய தூக்கு போ, போடி.
மா அழுக மாட்டாமா, அப்படிதான் எப்பவும் சத்தம் போடுவான், அப்புறம் அமைதியா படுத்துக்கிருவாமா. நீ ஏன் சவுண்டு விடுற, டென்ஷன் ஆகாத.
என்ன டென்ஷன் ஆகாத? என்ன டென்ஷன் ஆகாத? உனக்கு குழந்தை அழுதுட்டு இருக்கு, அதை விட டீ போடுறதா முக்கியமாக போச்சோ? நான் சொல்கிறத முதல்ல போய் செய்யு, மரியாதை போய் குழந்தை என்னன்னு பாரு. இப்போ டீ போட போனேன் நடக்கிறது வேற. போடி. ஏன் செல்வி சத்தம் போடுற? வீட்டுக்கு பக்கத்து வீடு பக்கம்தான், என்ன ஏதுன்னு ஒடியாந்துருவாங்க. சத்தம் போடாத செல்வி, இது ஒரு சின்ன விஷயம். குழந்தை எப்பவுமே இப்படிதான் அழுவான், நாங்கள் போய் தூக்கலாம் மாட்டோம், அவனே அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுவான், அழுகலாம் மாட்டான். சும்மா அப்படிதான் அப்பப்போ சத்தம் போடுவான். செல்வி நீ ஏன் பயப்படுற?
இப்படி உள்ள பிள்ளையே இத்தனை மாச பிள்ளையே அடுத்த டபக்கு டபக்குன்னு ஓடி போய் பார்க்கணும். நீங்கள் என்ன அப்படிதான் அழுவான் அப்படிதான் அழுவான் சும்மா அழுவான் சும்மா அழுவான் இப்படி தான் பார்த்துட்டு இருப்பீங்களா? இங்கே பாருங்க, நமக்கு இதெல்லாம் பிடிக்காது. சோனி, குழந்தைய ஒழுங்காக பார்க்கறதுனா பாரு, இல்லைன்னா பிள்ளைய தூக்கிட்டு வீட்டுக்கு வா. அவ்வளோதான் சொல்லிட்டேன். பிள்ளை பெருசானோன்னு இங்கே தூக்கிட்டு வந்துக்கலாம்.
செல்வி, ஏம்மா வார்த்தையை விடுற? என்ன பிரச்சனை இங்க? ஒன்றும் இல்லை. ஏன் சத்தம் போடுற? இந்த தான் நான் போய் தூக்குறேன். இப்போ என்ன அதுக்கு சத்தம் போடாத.
சோனி, பிள்ளைய போய் தூக்கு பிள்ளைய போய் தூக்குன்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். போகாமல் இங்கே நின்றுக்கிட்டு இருந்த கெட்ட கோவம் வந்திருக்கு. போடி.